ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ரிது, கன்னியா மாதம், புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி 30.9.2024 திங்கட்கிழமை சோமவாரம், திரையோதசி திதி 36 நாழிகை உள்ளதால் இன்றைய தினம் திரையோதசி சிராத்த திதியாக அனுஷ்டிக்க வேண்டும். மகா நட்சத்திரம் 7 நாழிகை 24 வினாடிகை அமைந்துள்ளதால் காலை 9 மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. சுப என்ற யோகமும் கரஜா என்ற கரணமும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 29 நாழிகைக்கு வருகிறது. இன்றைய தினம் பிரதோஷமானது சோமவார பிரதோஷம் சிறப்பாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சிவராத்திரியும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. ஏனென்றால் திரையோதசிக்கு பிறகு இரவில் சதுர்தசி வியாபித்திருப்பதால் இன்றைய தினத்தில் மாத சிவராத்திரியானது அனுஷ்டிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. பித்ருபட்சமான இந்த மகாலய பட்சத்தில் மகா திரையோதசி என்ற சிறப்பான ஸ்ராத்தமானது அமைந்துள்ளது. மகா நட்சத்திரமும் திரையோதசி திதியும் புரட்டாசி மாதத்தில் சேரும் பொழுது பிதற்களை உத்தேசித்து பிண்டப்பிரதானம் தவிர மற்ற தானங்கள், சிறப்பான தர்ப்பணங்கள் எல்லாம் செய்தால் பிதற்களுக்கு பரம திருப்தி ஏற்படுகிறது. பிண்டப்பிரதானம் தவிர மற்ற தானங்களை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பது மகா திரையோதசியின் சிறப்பாக அமைந்துள்ளது. இது மகாலய பட்ச ஸ்ராத்தம் தவிர உள்ள ஸ்ராத்தமாக அமைந்துள்ளது. இதை தவிர மகாலய பட்சத்தின் சிறப்பாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. இது முதல் 3 நாளைற்கு நாம் இந்த பக்ஷமகாலயத்தை அனுஷ்டிக்க வேண்டும். 15 நாட்களும் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் அஷ்டமியிலிருந்து அமாவாசை பரியந்தமோ அல்லது தசமியிலிருந்து அமாவாசை பரியந்தமோ அல்லது கஜச்சாயி என்று சொல்லக்கூடிய இன்றைய திரையோதசி முதல் திரையோதசி, சதுர்தசி, அமாவாசை என்ற இந்த ஏனைய 3 தினங்களும் தொடர்ச்சியாக பிதற்களுக்கு தர்ப்பணங்கள், ஸ்ராத்தங்கள், பிண்ட பிரதானங்கள் செய்தால் பிதர்களுடைய பரமானுகிரகம் ஏற்படுகிறது என்பது கஜச்சாயியின் மகத்துவம் என்று அறியவும். நாளைய தினம் கஜச்சாயியின் தொடர்ச்சியை பார்ப்போம். வணக்கம்.